ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். எப்பவும் போல சாப்பிட வந்தாச்சு காலையில். இம்மா, இன்னைக்கு காலையில் சாப்பிட என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க?
புட்டு.
புட்டா?
ம், பச்சரிசி.
மண்டையில் நாலு கொட்டு.
பச்சரிசி புட்டு, தேங்காய் போட்டு.
பச்சரிசி புட்டா? சரி, பச்சரிசி புட்டு தேங்காய் போட்டு காலையில் சாப்பிட அவிச்சு வச்சிருக்காங்களாம். நான் சாப்பிட்டுட்டேன் இருந்தாலும்.
இந்த கிடக்கு.
ஆமாம், நான் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையோட ஸ்பெஷல் சாப்பாடு வந்து இன்றைக்கி குடல் குழம்பு. எங்கள் அம்மா குடல் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வைப்பாங்க. நீங்கள் இடையில நான் ஒரு நாள் ஸ்கூலில் வச்சு சாப்பிட்டுட்டு மினி ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து எல்லோரும் கேட்டீங்க, குடல் குழம்பு வைக்கிறத நீங்கள் ஒரு நாள் வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடல் க்ளீன் பண்ணுறதுலேருந்து குழம்பு செய்கிறதுலேருந்து நாங்கள் சாப்பிட்றது வரைக்கும் உங்களுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம், எடுத்து போட போகிறோம். சரியா? சரி, இதான் எங்கள் அம்மா கிச்சனில் வந்து ஃபுல்லாக காட்டக்கூடாது, அது இன்னொரு நாள் தான் காட்டணுமா. அதனால் அவங்க க்ளீன் பண்ணுற இடத்த மட்டும் இப்போ உங்களுக்கு வந்து நான் காட்ட போகிறேன். சரியா? ரெடியாம்மா?
ரெடி காட்டு.
காட்டலாமா? சரி, சொல்லுங்க, இது என்னது?
இது வந்து ஆட்டுக்குடலில் பெருங்குடல்னு சொல்லுவாங்க.
சரி.
அங்கே நல்லா கழுவி தான் தருவாங்க.
ம்
இருந்தாலும் நம்ம இங்கே வந்த பிறகு அடுப்பில் நம்ம கை முக்கிற அளவுக்கு வெந்நி வச்சு
ம்
ஒரு நாலு அஞ்சு நேரம் கழுவணும்.
சரி.
கழுவுனோம்னா நல்லாயிருக்கும், சுத்தமாக நல்லா அந்த அந்த வாடை இல்லாமல்.
ஆமாம், இந்த குடல் குழம்பு நல்லா இருக்கிறதுக்கு ஆ
அந்த ஒவ்வொருத்தர் வைப்பாங்க, வாடை இருக்கும்.
ம்
நான் அப்படி எங்கள் ஐயா காலத்துலேருந்தே எங்கள் ஐயா கழுவும்போது பார்த்து அப்படி தான்.
சிலருக்கு வந்து குடல் பிடிக்காத காரணமே அதுதான். என்ன, அந்த ஒழுங்காக க்ளீன் பண்ண மாட்டாங்க, வாடை அடிக்கும்னு.
ஆ அந்த பிடி வெந்நி வெந்நி கழுவுறது மட்டும் வெந்நி வச்சு கழுவணும்.
வெந்நி வச்சு கழுவணும். வெந்நி வச்சு நாலஞ்சு நேரம் கழுவணும் நல்லா.
ம், நல்லா சல சலன்னு கொதிக்க வச்சா கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். நம்ம கை தாங்குற அளவுக்கு, நம்ம கையை தாங்குற அளவுக்கு வச்சு கழுவணும்.
ஆ சரி.
நல்லா முறுக்கி பிணைஞ்சு பிணைஞ்சு கழுவணும்.
ம்
நான் வெந்நி ரெண்டு ஆட்டம் வச்சுருக்கேன்.
சரி.
ஆ சுடுது பார்த்தியா? அப்படியே இந்த சுடுற அளவுக்கு.
கை வைக்கும் போது சுடுது.
இப்போ இதை பாரு, மோந்து மணத்து கிடக்கு.
எம்மா நல்லா படபடன்னு சுடுது. அப்படியா?
அந்த மணந்து கிடக்கும்.
ம்
அல்லது அவன் எப்படி தான் கழுவி தந்தாலும் நம்மளும் வீட்டில் வந்து பச்சை தண்ணியை வச்சு கழுவிடவே கூடாது.
ம்
பச்சை தண்ணியை வச்சு கழுவுனமாக்கும் அந்த வாடை எப்படினாலும் போகவே போகாது.
ம் போவாது. நல்லா சோ இது பண்ணுற மாதிரி அந்த நம்ம துணியை அலசுவோமே, சோப்பு போட்டு அலசுற மாதிரி அலசணும்.
சிலர் அப்படி தெரியாமல் அந்த அவனும் நல்லா ஆ நல்லா
அதுக்காக சோப்பு பயன்படுத்திடாதீங்க. ஆமாம், மடித்துங்க ஆகாது.
கையை வச்சு இப்படி நல்லா வெந்நில நம்ம கையில் தாங்குற அளவுக்கு வெந்நியை வச்சுக்கிட்டு.
ஆமாம். இன்னொன்று எங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமா, நாங்கள் வந்து செய்கிறதையே பார்க்க மாட்டோம். நாங்கள் அப்படி செஞ்சால் நாங்கள் சாப்பிடுவோம் குடலை. முன்னாடி சின்ன பிள்ளைகள வந்து குடல் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம்மா. நான் இப்போ தான் அதுக்கு பிறகு அதனுடைய மகத்துவம் தெரிஞ்சு இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இதுக்கு மேலே ஒரு ஆள் அப்படி அலசும் நம்ம வீட்டில், தெரியுதா?
ஆ ஆமாம் ஆமாம். அப்பா வந்து க்ளீன் பண்ணி அப்பா தருவாங்க.
இப்படி
என்னம்மா? ஆமாம், அது சொல்லுங்களேன், உங்கள் கணவர் தருவார் அப்படி என்று சொல்லுங்களேன். சரி, நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு இது யார் க்ளீன் பண்ணி தருவா?
நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுன்னு இல்லை, எப்பவுமே உங்கள் குடல் எடுக்க போகிறதே உங்கள் அப்பா தான்.
ம் ம் ம்
நல்ல குடல், குட்டி குடல், அந்த குடல்னு பார்த்து எடுத்துட்டு வந்து நல்லா வெண்ணியை வெண்ணி வை வை வெண்ணி வை வெண்ணி வை அப்படின்னு.
ம் ம் வந்த உடனே. ஆமாம், நாங்கள் முழிச்சு சின்ன பிள்ளையில பார்ப்பாங்க, சட்டியில எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், நான் வந்த உடனே வெண்ணியை போட்டுருவேன். எவ்வளோ தேரம் அப்பமெல்லாம் அவனுக்கு கழுவி தரமாட்டான்.
ஆமாம் ஆமாம், அந்த இது எல்லாத்தையுமே கழுவணும் இப்போ.
நாம அதையும் நம்ம தான் கழுவணும். அறுத்து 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 இப்போ நல்லா கழுவி வெட்டி எவ்வளோ நீட்டாக தரான்.
ம் ம்
தந்தாலுமே நம்ம வந்து மறுபடியும் வெண்ணியை வச்சு கழுவுதோம். ஆனால் இப்படி கழுவுவாங்களா எல்லாரும் தெரியல, கழுவத்தான் செய்வாங்கன்னு நினைக்கேன்.
சரி சரி. ஆமாம், நிறைய பேருக்கு அதாம்மா வைக்க தெரியல, எடுக்க மாட்டேங்காங்க.
அது எப்படி கழுவாமல் இருப்பாங்க? இந்தா என்ன மனம்,
பாருங்க, வாசமாக இருக்கும் நண்பர்களே. நம்ம வந்து அப்படி நினைக்கோம் குடல் வந்து எதுக்கு நல்லதுன்னு.
நீ மோந்து பாரு, நீ கூட நீ குடலு.
அவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் அதை வந்து ஸ்மெல் பண்ணுறேன்.
இந்தா இது வந்து சிறுகுடல்.
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அந்த வாடை எதுவுமே இல்லை நண்பர்களே.
ஆ அது அதுக்கு காரணம் இந்த வெண்ணி தான்.
ம்
வெண்ணியை நம்ம கை தாங்குற அளவு வச்சு முறுக்கி நம்ம சோப்பு போட்டு கும்முவோமே.
ஆமாம், சரி.
அப்படி
இப்போ எங்கள் அம்மா சூப்பராக கழுவிட்டாங்க. அடுத்து அதுக்கு என்ன மசாலா, அடுத்தடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். சரியா? இப்போ அப்படி தானே குக்கருக்குள்ளே ஒரு பாத்திரம் வச்சாச்சு. நாங்கள் இப்படி தான் செய்வோம். நீங்கள் டைரெக்டாக வைக்கனாலும் வச்சுக்கலாம்.
குக்கருக்குள்ளே ரெண்டு சொம்பு குட்டி செம்புக்கு தண்ணி, இந்த இந்த கறிக்கு ரெண்டு செம்பு தண்ணி.
ம் அது எதுக்கு பாத்திரத்தை உள்ளே வச்சியே?
தண்ணியை ஊற்றிட்டு இந்த பாத்திரத்தை உள்ளே வச்சு இந்த பாத்திரத்துக்குள்ளே இந்த குடல் பெருங்குடலை போடணும்னு வச்சுக்க.
ஆ வச்சு. ம் ம் ம்
சரியா?
ம்
பெருங்குடல் அதில் போட்டு ரெண்டு குடலையும் போட்டாச்சா?
சரி, இப்போ குடலுக்குள்ளே அவிய போடும்போது வேறு எதுவும் போடணுமா?
ஒன்றும் போட வேண்டாம். இப்போ
ஒன்றும் போட வேண்டாம். வெறும் குடலை குக்கரில் வச்சு அவிக்க வேண்டியது. உப்பு போடணுமா?
நம்ம போடுறச்சே ஒன்றும் போடணும்.
எதுவும் போடக்கூடாது. எதுவும் போடாமல் வெறும் குடலை மட்டும் வச்சு அவிக்கிறதுக்கு வைக்கணும்.
போட்டுட்டு ஒரு சொம்பு தண்ணி,
ஒரு சொம்பு தண்ணி. ம் சரி, அவ்வளோதான். வேறு எதுவுமே நீங்கள் போட வேண்டாம்.
ஒன்றும் வேண்டாம்.
வச்சு ஸ்டவ்வை பற்ற வச்சு வச்சிட வேண்டியதான்.
அப்படியே குக்கர் அப்படியே மூடியை எடுத்து மூடி.
ஆமாம், இதெல்லாம் மூடி எடுத்து மூடினா என் வீடியோ மூணு மணி நேரம் ஓடும். நான் எடிட் பண்ண முடியாது. சரி வைங்க.
சரி,
ஓகே, இப்போ வந்து நம்ம சமையலுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னலாம்? குடல் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு மசாலா தேவைப்படும்ல?
குடல் குழம்பு குடல் குழம்பு சொல்லணுமா?
ஆமாம் ஆமாம், பாருங்க, குடல் குழம்புனா குடல் குழம்பு தானே சொல்லணும். அதை குடல் குழம்பு குடல் குழம்புன்னு சொல்லணுமாமா. ஆ இடையில இடையில பார்க்கும்போது தெரியணும்ல என்ன நண்பர்களே. சரி, இப்போ வந்து நம்ம என்ன மசாலாலாம் ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரியா? பார்க்கலாமா?
பாருங்க பாருங்க,
தேங்காய் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கீறி கொண்டு இருக்கிறார்கள்.
ஏங்க பால்
சரி, இப்போ என்ன மசாலாலாம் தேவைன்னு சொல்கிறேன். தேங்காய் வந்து பால் தான் எடுக்கணுமா? சரியா?
இது பால் இருக்கு, இது அதில் கொஞ்சம்.
தேவையான மசாலா பொருட்கள் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு வத்தலை வறுக்கணும் எண்ணெயில்.
ஆ சரி, இல்லை ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து வத்தல். சரியா? இது என்ன மிளகா, இது என்ன வத்தல்?
கொஞ்சமாக குண்டு வத்தல்,
குண்டு வத்தல் எடுத்திருக்காங்க. அடுத்தது மல்லி, அடுத்தது வந்து சின்ன வெங்காயம், அடுத்தது பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம்.
தேங்காய் ரெண்டு டைப்பாக பிரித்து வச்சிருக்கீங்களே ஏன்?
அதை இந்த வத்தல் மல்லி சீரகம் எல்லாம் அரைக்கிறதுக்குள்ளே இந்த கொஞ்சமானதையும் போட்டு அரைக்கணும்.
ஆ சரி, வத்தல், மல்லி, வெங்காயம், இந்த பெருஞ்சீரகம், இந்த கொஞ்சம் போல தேங்காய், இது இவ்வளத்தையும் வந்து ஒரு மசாலாவை நம்ம அரைச்சிக்கிடணும்.
பெருஞ்சீரகத்துலேயும் ஆ ஒரு மசாலாவாக குறுகுறுன்னு நம்ம குழம்ப கூட்டி வைக்கும்போது வச்சிடணும்.
குழம்பு கூட்டி வைக்கிறதுக்கு வச்சிடணுமா?
இது இது பால் எடுத்து இறக்கும்போ இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே அப்படி ஊற்றி
சரியா? ஆ குழம்ப இறக்கும்போது ஆ ஆ ஆ இறக்கும்போது இதில் வந்து தேங்காய் பால் எடுத்து ஊற்றணும்.
எடுத்து ஊற்றணும்.
சரியா? சரி, ரைட்.
சரியா? மஞ்சள் மஞ்சள் பொடி போட்டுக்கிடணும்.
சரி, மஞ்சள் பொடி போட்டுக்கிடணும்.
தேவையான அளவுக்கு மஞ்சள் உப்பு.
அடுத்து குழம்பு மசாலா வந்து இதானா?
ஆமாம், நமக்கு இப்போ நம்
நம்ம தனியாக மசாலாலாம் போட வேண்டாம். இப்போ ரெடி பண்ணுறது எல்லாமே நம்ம வறுத்து தான் நண்பர்களே ரெடி பண்ணுறோம், அப்படி தானே?
ஆமாம்,
எந்த விதமான கடை மசாலாவோ அரைச்சி வச்சதா கிடையாது. நம்ம ஆமாம் டேரெக்டாகவே நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த மசாலாவில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெடி பண்ண போகிறோம்.
அது நான் ஒரு நாள் வாங்க மாட்டேன்.
இது அஞ்சுமே குழம்புக்கு தேவையான மசாலா. இது ஒன்று லாஸ்ட்டில் வந்து பால் எடுக்கிறதுக்கு வந்து சட்டியை வந்து என்ன பண்ணியாச்சு, அடுப்பில் வச்சாச்சு.
அடுப்பில் வச்சு கொஞ்சோல எண்ணெய் கொஞ்சோல எண்ணெயை ஊற்றியாச்சா திரிய கொஞ்சம் தீண்டி வச்சுக்கிடுவோம்.
கொஞ்சம் போல் எண்ணெய். ஆ ரைட். ஆ சிம்மில் வச்சுக்கிடணும், பார்த்துக்கோங்க.
ஆமாம், வச்சாச்சா எண்ணெய் காஞ்சிட்டு அந்த வத்தலை போடணும்.
நார்மல் தீயில வச்சாச்சு. ம் போடுங்க. ம் ஃபஸ்ட்டு வத்தலை போட்டு நல்லா வறுக்கணும். அப்படியே வத்தல் கூட
வத்தல் நல்லா கருமை நிறத்துக்கு வரணும். இப்போ வந்து பொன்னிறமாக அந்த மாதிரி போடணும்.
வத்தல் வந்து நல்லா கரு கருன்னு வறுக்கிற அளவுக்கு வறுக்கணுமா.
கரு நல்லா கருப்பாக வரணும்.
நீல வத்தலுக்கு பதில் இப்போ தான் குண்டு வத்தல் வாங்க படிச்சிருக்காங்களாம்.
நான் மசாலா திரிக்கிறதுக்கும் வத்தல் எல்லாம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி மல்லி எல்லாம் வறுக்க தான் செய்வேன்.
நல்லா அப்படியே வாசம் வாசம் அப்படியே வத்தல் ஸ்மெல் அப்படியே வருது நண்பர்களே நல்லா.
முந்தி அம்மியில் அரைப்பேன், இப்போ அம்மியில் அரைக்க இளம இருக்குது. வச்சுட்டு திரிய நல்லா சிம்மில் வச்சுட்டு மல்லியை போடணும்.
ம் ம் அப்போ மல்லி அந்த சீரகம் எல்லாத்தையும் தனித்தனியாக தான் வறுக்கணும்.
ஆமாம், இது ஒரு லெவலுக்கு வறுக்கணும்.
ஆமாம். ஆ
சீரகம் லைட்டாக தான் போடணும்.
சரி, நீங்கள் வந்து எல்லாமே வந்து மொத்தமாக வறுக்கணும்னு நினச்சிடாதீங்க.
வத்தல் வறுக்கிறதோட
ஒன்று ஒன்றா தனித்தனியாக தான் போட்டு வறுக்கணும்.
ஆஹா, மொத்தமாக போடக்கூடாது.
ஏன்னா வத்தலை மல்லியும் நல்லா முருவ கருவை வறுக்கணுமா, சீரகத்தை பெருஞ்சீரகத்தை லைட்டாக பொன்னிறமாக வறுக்கணுமா.
ஆமாம், மல்லியும் அப்படிதான். மல்லியும் ரொம்ப ஆயிரத்தி எழுபது, ஆமாம், நானூற்றம்பது கிராம்,
ஆ அப்புறம் தொள்ளாயிரத்தி
தொள்ளாயிரத்தி இருபது எல்லாம் சேர்ந்து, சின்ன குடல் எல்லாம் சேர்ந்து.
ஆ சின்ன குடல் பெருங்குடல் எல்லாம் சேர்ந்து ஒரு கிலோ இருந்திருக்கு.
பெரிய குடல் ஒரு நானூறு கிராம் தான் இருக்கும்.
அதில் நம்ம வந்து குழம்புக்கு மட்டும் நான் வெறும் நானூறு நானூற்றம்பது கிராம் பெரிய குடல் மட்டும்தான் எடுக்க போகிறோம். அப்போ இது வந்து அரை கிலோ குழம்புக்கான செய்முறை. சரியா? நீங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மசாலா ஜாமான்களை கூட்டிக்கிடணும்.
ஒரு கிலோ வைக்கணும்னா இதுக்கு ரெண்டு மடங்கு வச்சுக்கிடணும்.
ஆமாம், ஓகே. இப்போ இதை எடுத்து வைக்க போகிறீங்க.
மல்லி எல்லாம் திரிச்சு வச்சு தான் நாங்கள் போடுவோம்னா அந்த மல்லி அதுகளை போட்டுக்கிட வேண்டியதான். பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம்லாம் அப்படியே கொஞ்சம் சூடு ஏறினாலே போதும். அப்போந்தான் அந்த லேசாக மணம், ஒரு மணத்துக்கு தான்.
பெருஞ்சீரகம் அப்படியே பட்டும் படாமலும் லேசாக வறுத்தா போதும், இளஞ்சூட்டில் அந்த பச்சை வாடை போகிறதுக்காக.
இப்போ இன்னைக்கு இது இல்லை, பட்டை ஒரு இருந்தால் ஒரு சின்ன பட்டை போட்டுடலாம். பட்டை இல்லை.
பட்டை வந்து சின்ன பட்டை இருந்தால் போட்டுக்கலாம், அதுவும் போடலையாம்.
ஆமாம், பட் இது எது எதுக்கு?
இங்கே மிக்சிக்குள்ளே அரைக்கிறதுக்கு. ம்
இது சின்ன குடலையும் ரத்தத்தையும் நம்ம வரட்ட போகிறோம்ல, வர பொரியல், ரத்த பொரியல் வைக்கமுல்ல.
ஆமாம் ஆமாம். ஆ இது இது வந்து எதுக்குள்ள மசாலானா குழம்புன்னு குழப்பிடாதீங்க. இது வந்து எதுக்குன்னா ரத்த பொரியலுக்கு.
ஆமாம், அதுக்கு வத்தல், சின்ன சீரகம் அப்படியே பச்சையாக வறுக்க வேண்டாம்.
அப்போ இதை கா இதை வந்து அது செய்யும்போது அதை காட்டுவோம். ஆ இதுக்கு வந்து வத்தல், தேங்காய், சின்ன சீரகம்.
தேங்காய் சின்ன மு சின்ன தேங்காய் அரை மூடி.
இதை வந்து மசாலாவாக அரைக்காம பொறு பொருன்னு பூ மாதிரி.
பொறு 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 இந்த இப்போ அரைச்சி காட்டுறேன்.
ஆ பூ மாதிரி. ஆ
எடுத்துட்டாலவே இது மூணே ஜாமான் தான்.
ம் எடுத்துட்டேன்.
ரத்த பொரியல், சிறுகுடல், ஏதாவது ஒன்று பார்க்கலாம்.
சமையல் வீடியோ தான் நிறைய. இந்த மசாலா வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது ரத்த பொரியலுக்கு, சரியா?
ரத்தம் பொடி குடல்
அது ரெண்டாவது எப்படி செய்வாங்க அப்படின்னு நம்ம குடல் குழம்பு செஞ்ச பிறகு அதை நான் காமிக்கிறேன்.
மசாலா
இப்போ வந்து குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மல்லி, பெருஞ்சீரகம், வத்தல் மூணையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம் நல்லா.
அரைக்க
சரி, நல்லா அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா?
இல்லை, இன்னும் ரெண்டாட்டம் அப்படி திரிக்கணும்.
இன்னும் ரெண்டாட்டம் அரைக்கணும்.
அப்படியே திரிக்கணும். பட்டு போல் வந்த பிறகு தான் அந்த செ கொஞ்சோல இருக்கிற தேங்காவையும் வெங்காயத்தையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் தண்ணி ஊற்றணும்.
நல்லா பட்டு போல் திரிச்சு வந்த பிறகு தான் கொஞ்சம் போல் இருக்கிற தேங்காவையும் வெங்காயத்தையும் உள்ளே போட்டு அரைக்கணும். சரி, அப்படியே நல்லா பொடிச்ச பிறகு அதுக்குள்ளே அந்த கொஞ்சம் தேங்காய் போடுங்க போடுங்க நீங்கள்.
ம் ம்
அப்புறம் வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட வேண்டியதான். குழம்பு மசாலா ரெடி ஆயிரும். சரி, பார்த்தீங்களா, நல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க சூப்பரான வறுத்து அரைச்ச மசாலா ரெடி.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும்.
சரி சரி, அதான்
பட்டு போ
நல்லா பட்டு போல் எவ்வளோக்குள்ள பட்டு போல் அரைக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள அரைச்சி இப்போ வந்து நல்லா அதை வந்து என்ன பண்ணியாச்சு, குழப்பி வச்சாச்சு.
அரைச்சிருச்சு. நம்ம சட்டியை தூக்கி
மசாலாவுக்கு செய்முறை ஸ்டார்ட் ஆயிட்டு நாலு தக்காளி, சரியா, நல்லா மீடியம் சைஸ் பரவாயில்லாமல் நாலு தக்காளி, நாலு தக்காளியும் சேர்ந்து கால் கிலோ இருக்கும். அந்த கால் கிலோ அளவு தக்காளி எடுத்து நல்லா எண்ணெயிலே வதக்க வேணும்.
கால் கிலோ இருக்குமா? நானும் ஒரு நூற்றம்பது இருக்கும்.
கூட தான் இருக்கும், ஆளை பரவாயில்ல. நீங்கள் எடுத்த சைஸ் ஐம்பதுக்கு ஒன்று தான் தருவான்.
அது எடுக்கிறதுக்கு அப்புறம் ஒரு கிலோ ஏற்றம் போட்டிருக்கேன்.
நீங்கள் இப்போ கால் கிலோ எடுத்துருப்பீங்க.
ஐயோ
கால் கிலோ நண்பர்களே, கால் கிலோ தக்காளி எடுத்து நல்லா என்ன பண்ணுங்க, ஏன்னா நம்மளுக்கு வந்து குடல் குழம்புக்கு புளி ஊற்ற மாட்டோம் இல்லையா, அதனால நல்லா தக்காளியை எண்ணெயிலே நல்லா வதக்கணும் ஃபஸ்ட்டு.
கொச்சி வைக்க. ம்
இங்கே பாருங்க, டிப்ஸு சொல்லுங்க அப்படின்னா குரங்கு கொலக்கட்டையை ஒதுக்குன மாதிரி ஒரு மணி நேரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காவ கொலக்கட்டையை.
எனக்கு ம் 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 நாலு உலகட்ட பிச்சு பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தின்னேன்.
ஆ கேட்டுக்கோங்க.
காலையில் குடிச்ச கூழு.
காலையில் குடித்த கூழாம், அதுக்கப்புறம் கொலக்கட்டையாம், பார்த்துக்கோங்க.
அதனால தான் கொஞ்சம் மட்டும் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
வண்டி பெட்ரோல் டீசல் கொஞ்சம் போட போய் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் பரபரன்னு இருக்கும்.
ஓடட்டும் ஓடட்டும். இதில் வந்து கொஞ்சம் இஞ்சும் கொஞ்சம் பூண்டும் போட்டிருக்கலாம்.
நம்ம குழம்புல சவப்படும்.
ஒரு துண்டு இஞ்சும் ஒரு பூண்டும் போட்டு அரைச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அது நல்ல இவிய சாறு பெரிய ஜாராக இருக்குது. இப்போ நீங்கள்லாம் புல்லட் மிக்சர் வச்சுருக்கீங்க நண்பர்களே, அதனால் தக்காளி அரைக்க வேண்டிய தேவை கிடையாது.
ம் சின்னது இருந்தால் அதுங்க. ம்
அதனால அரைக்க முடியலன்னா அதில் ஒரு தக்காளியும் சேர்த்து போட்டு அரைச்சிருக்காங்க, அவ்வளோதான். நீங்கள் தனியாக தக்காளி அரைக்கணுமோன்னு நினச்சிட வேண்டாம்.
ஆமாம், இஞ்சி பூண்டு.
செய்யணும்னா நம்ம இந்த தக்காளி கூட அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை வந்து நம்ம நல்லா போட வேண்டியதான் நண்பர்களே. போட்டு அதையும் சேர்த்து வதக்க வேண்டும். ஆமாம், அங்கே வாயில் கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருக்கிறனால அங்கே சொல்ல முடியல, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரத்தில் வீடியோ பார்க்கணும். அதனால இதை நல்லா வத ஆமாம் இதை வதக்கணும்.
பாட்டிக்கு ரொம்ப வயிறு பசிக்குமா?
அதுக்கடுத்து என்ன பண்ணணும் வந்து என்ன செய்யணும்னா, இங்கே நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துட்டு வருது.
அது கிடக்கட்டும்.
அப்படியே நம்ம இங்கே குக்கரில் வந்து அவிச்சு எடுத்த குடல் வந்து இன்னொரு சட்டியில் போட்டு மறுபடியும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
அது தேங்காய் பால் ஊற்றணும்.
அதை கூட சேர்த்து இப்போ அரைச்சி வச்ச குடல் மசாலா குழம்பை உள்ளே ஊற்றிடும்.
அதுக்குள்ளே
ஊற்றி நல்லா ஒரு கிண்டு அப்படியே கிண்டி கலக்கி,
இன்னும் மசாலா வாடை போகிற வரைக்கும்.
ஆமாம், இனிமேல் மசாலா வாடை போடுற வரைக்கும் நல்லா இது பண்ணணும்.
ஏன்னா அரைக்கிற அரைச்ச வாசமாக அரைச்சதுனால வாசமாக இருக்கு.
ஆனால் செய்கிறதுக்கு நிறைய கொஞ்சம் கஷ்டம் தான் நண்பர்களே. பட் சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
ம்
வந்து குடலும் நம்ம குடல் குழம்புக்கு வறுத்தரைச்ச மசாலாவும் சேர்ந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, வதக்கி வச்ச அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிச்சுல்ல எண்ணெயிலேயே, அந்த தக்காளியும்
வதக்கி வச்ச தக்காளி அதில் அதுக்குள்ளே தேங்காய் பாலை ஊற்றி
அதுக்குள்ளே கட்டியாக தேங்காய் பாலை ஊற்றி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அப்படியே நம்ம குழம்புக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்.
லைட்டாக அங்கெல்லாம் சூடு பண்ணலை,
அடுப்பில் தானே வச்சுருந்தியா, அதை சொன்னேன். அப்படியே நம்ம இதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம், டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இனிமே இது எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்தால் போதுமாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு தாளிக்க வேண்டியதான்.
அதுக்கப்புறம் தாளிச்சிட வேண்டியதுதான்.
கொதிக்கவும்
கொதித்தவுடன் மண மணமான அரைத்து வைத்த குடல் குழம்பு ரெடி. அரைத்து வச்சது, அரைச்சி வறுத்து வச்ச மணக்கான்னு பாருங்க.
மணக்கான கேளு அவங்களுக்கு.
இருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்கி, இருங்க இருங்க, பண்ணவே இல்லை, குழம்பு தாங்க.
பால் ஊற்றுனாலும் ஆன் பண்ணலையா?
அதான் பண்ணிட்டேன்.
வேலை கொதிக்க போகுது.
கொதி குழம்பு, கொதி குழம்பு டேஸ்ட் வந்து பார்க்க போகிறேன்.
நாக்கு புத்துறமே.
நாக்க தொங்க போட்டுட்டு அலைவா அப்படிம்பாங்களா, அது இதுதான். இந்த குழம்பு ருசிக்கு தான் அந்த நாய் அலையும்ல, அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் உரப்பு கூட லைட்டாக, ரொம்பலாம் இல்லை, லைட்டாக.
அது இல்லை, நம்மளுக்கு உரப்பு பிடிக்காது இல்லை
ஆமாம், நம்மளுக்கு பிடிக்காது, உங்களுக்குலாம் பிடிக்கும். அதே மாதிரி இது வந்து நம்ம அரைச்சி வறுத்து வச்சதுனால அந்த ஒரு ஒரு ஜாமானில் உள்ள இது எஃபெக்ட்டும் அப்படியே இறங்கியிருக்கு.
மணக்கு.
ஜூஸியாக மண மணன்னு மணத்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் குழம்ப க்ளோஸ்அப்பில் காட்டினால அப்போ மோந்து பாருங்கள், வாசம் அடிச்சுது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? சரி, இனிமேல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சோடனே தாளிச்சிட்டு அப்புறம் அப்படியே போட்டு விரசி சாப்பிட வேண்டியதான். நீங்கள் கடையில் அது இதுன்னு வாங்கியிருப்பீங்க, இருந்தாலும் அதை விட பத்து மடங்கு நம்ம வீட்டில் சூப்பராக க்ளீன் பண்ணி, ஆ அதான் சொல்கிறேன், சூப்பராக க்ளீன் பண்ணி சாப்பிட்டோம்னா எல்லாருக்குமே குடல் குழம்பு பிடிக்கும்.
இது நம்ம சுத்தமா வைக்கிறது இல்லையா? எல்லாம் நானும்
குடல் குழம்பு நிறைய ஹெல்த்துக்கு வந்து நல்லது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
சுத்தத்துக்காகத்தானே உங்களை கடையிலேயே சாப்பிடாதுங்க சாப்பிடாதுங்க.
குடல் புண்ணெல்லாம் வந்து ஆற்றும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. பாட்டி செஞ்சதை வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு அடுத்த வீடியோவில் சொல்லணும் எப்படி இருக்குன்னு, சரியா?
நீங்கள் நிறைய வீடியோவில் நான் பாட்டியோடைய சமையலெல்லாம் அப்பப்போ சார்ட்ஸில் காட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க இப்போவும் இந்த வயசுலேயும் பாட்டி நல்லா இதெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
எந்த வயசு பாட்டிக்கு தொண்ணூறு வயசு?
பார்த்தீங்களா நண்பர்களே, யாருக்குனாலும் இந்த வயசை சொன்னா பிடிக்கவே மாட்டேங்கல.
இல்ல இருந்தாலும் ஒரு அறு அறு அறுபத்தி மூணு வயசு ஒரு வயசா?
அப்படினாலும் நானே கல்யாணம் முடிஞ்சு பேத்தி எடுத்துருக்கும் போது என்ன நினைப்பாங்க கேட்டிருக்காங்க. நீங்க
எண்பது தொண்ணூறு நூறு நம்ம ஊர்ல டங்கு டங்குன்னு அலையுது. எழு எழுபத்தஞ்சு எண்பது
என்னையே என்ன சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா? ஏய் உனக்கு வயசாகி போச்சு. கமெண்ட்ஸ்ல சில சில ஸ்ட்ரோக்ஸ் இருக்குதுங்க. அவங்க என்னையா எங்க அம்மா பாத்தீங்களா சிக்ஸ்டி த்ரீ,
அப்படியா? இங்க எங்க எங்களுக்கு இங்க எண்பத்தஞ்சு தொண்ணூறுலாம் எப்படி ஆடி இங்க முட்டு வலியும் சுகரும் தூக்க மாத்திரையும்
நான் ஃபார்ட்டி த்ரீ. அவங்க வந்து எடுக்கிறத சொல்லலடி, நீங்க சமைக்கிறத சொல்றாங்க. ஆ சில பேர் சமைக்கல, அதுக்கு பாத்தீங்களா தெரிஞ்சுட்டா என்னைய சொல்றீங்களேன்ட்டு.
ஏத்து ஓடுது. என் ட்ரெஸ்ஸை போடாம
அப்ப எங்க சிக்ஸ்டி த்ரீ ஏ எங்குன்னு சொன்னாங்கன்னா அப்ப நான் எப்படி நீங்க பாத்துக்காங்க. ஸோ தேவையில்லாம நீங்க அந்த மாதிரி சொல்லக்கூடாது சரியா? இனிமே
சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு அதான் பிடிக்கும்.
எங்க அம்மாக்கே எவ்வளவு கோவம் வந்துட்டு பாத்துட்டீங்களா?
இல்லை கோவை ஐயோ இங்கே ஐம்பது வயசு கிழவன் என்னைய பாட்டிம்மா, உன் வயசு ஐம்பது வயசு பேர எனக்கு வர்ற வரைக்கும் நான் இருக்கிறதுக்கு இருக்கேன்னு சொல்லுப்பா உன் பாட்டுக்கு அப்படின்பேன். அதில் என்ன இருக்கிற சும்மா இப்போ இல்லை இவ்வளோ வயசுலேயும் அப்படின்னா இப்போ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பாட்டி சமையல் பண்ணுதுன்னா சொல்லலாம்.
ஏன் அப்படி இல்லைல்ல, அப்படி கிடையாதுல்ல. சரி இவ்வளோ இதுலயே அவங்களுக்கு காலையிலேயே செஞ்சு கொடுக்காங்களே அந்த இதுதான் இருக்கு.
ஆ இவ்வளோ கவலை அது இருக்கு, மனவேதனை உடல் வேதனை, தூ
காலையிலே எந்திரிச்சு இப்போ இடையில மத்தியானம் சமைக்கிற பெருசு இல்லம்மா, காலையில எந்திரிச்சு சமைச்சு நான் ஏழரைக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி ஆ கொடுத்துக்கலாம்.
அதுவும் தூக்க மாத்திரை போடாமல் இயற்கையாக தூங்கினா கூட பரவாயில்ல.
அதனால சொல்றாங்க சரி பரவாயில்ல இவ்வளோக்குள்ளையும் செஞ்சுக்க தராங்களே அப்படின்னு. பெருமையா சொல்றீங்கன்னு வந்தா வயசுக்கு வயசை வந்து பிடிச்சிட்டாங்க. எப்படி நீ அறுபத்தி மூணு வயசுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி வந்துட்டாப்பா.
அப்படி சொல்லலாப்பா.
சரிப்பா, அவங்க வந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் செய்வாங்களாம் சரி. அதனால நீங்க சொன்னது தவறான விஷயமா இருந்து எல்லாரும் வெயிட் பண்ணி பாருங்க. குடல் குழம்பு சாப்பிட்றதுக்கு வாங்க, பாட்டி ரெடி பண்ணி வைக்கட்டும். ஓகேவா?
சரி, இனி ரத்த பொரியல்.
ஆமா நண்பர்களே, அடுத்து இன்னொன்று வேற இருக்கு, ரத்த பொரியல் வேற நீங்க பார்க்கணும் அப்படித்தானே? சரி, இப்போ இதுக்கு அடுத்து அதை வந்து பாட்டி வைக்க போறாங்க. சரியா? இது வந்து சிறுகுடல் வந்து எதுக்கு அப்படின்னா ரத்த பொரியல் இருக்குல்ல, அதை நம்ம செய்கிறதுக்கு வந்து அந்த ரத்தத்தை நல்லா நீட்டாக கழுவிட்டு அதுக்கப்புறம் இது கூட ஆட் பண்ணணும். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து என்ன பண்ணி வச்சுருக்கோம், இதை அவிச்சு நல்லா வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அந்த குடலை கழிச்சு ரத்தத்தை க இது பண்ணி அதை இதில் மிக்ஸ் பண்ணி திருப்பி மசாலா போட்டு இது பண்ணணும். இங்கே பார்த்தீங்களா?
இனிமேல் இந்த தண்ணியை இருத்துறணும்.
ஆ அந்த பார்த்தீங்களா? ஆ அதான் அந்த தண்ணியை இருத்துட்டு இந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா ரத்தம், அந்த ரத்தத்தை கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இது நூறு ரூபாயாம்.
இப்படி தந்திருக்காங்களா? இது மட்டும்தான் நூறுரூவா.
இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா கழுவிட்டு இதுக்குள்ளே டேரெக்டாக கொண்டு வந்து நம்ம அப்படியே பிச்சு போட்டு,
ஆமாம், இந்த தண்ணியை பூரா இருத்துறணும். இல்லை, இந்த தண்ணியை இருத்துட்டு கையை வச்சே பிணைஞ்சிடணும்.
அதை தான் சொல்கிறேன், கையை வச்சே பிசைஞ்சு அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ளே ஊற்றணும்.
இங்கே பிசைஞ்சு உள்ளே ஊற்றணும். நான் தண்ணியை ஊற்றிட்டு வரேன்.
ஓகேவா? தண்ணியை ஊற்றிட்டு வாங்க.
ரூபா
ரெண்டு தடவை ரெண்டு தடவை நல்லா கழுவியாச்சு. இப்போ ஃபைனல் டச்சப் கழுவி இங்கே பாருங்கள், இதான் கட்டியாக இருக்கா, இதுதான் வந்து ரத்தம்.
நூறு.
ஹண்ட்ரட் ருபீஸ். சரி, இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னா நல்லா ஆ பிசையணும்னு சொல்லிட்டு முதுவை காமிங்க.
இனிமே இதை இந்தா
ஆ சரி, இப்படியே நல்லா கையை வச்சு நல்லா பொடிசாக வர்ற வரைக்கும் நம்ம நல்லா என்ன பண்ணணும், அதை வந்து அப்படியே பிச்சு
பொடி பீஸாக வர்ற அளவுக்கு நல்லா நொறுக்கி
அப்படியே நொறுக்கி எடுக்கணும்.
அப்படின்னா தான் இல்லைன்னா பரா பெருசாக போட்டோன்னா பெருசு பெருசாக கிடக்கும்.
இல்லைன்னா ஆமாம், பெருசு பெருசாக கட்டி கட்டியாக கிடந்த மாதிரி இருக்கும்.
அந்த குடலோட சேராதுல்ல.
அதனால் ஆமாம், அதனால் நல்லா நைஸாக நல்லா பொடிசாக எவ்வளோக்குள்ள உங்களுக்கு மசிக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள.
ம்.
அதுக்காக மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிடாதீங்க.
ஐயோ,
நல்லா கையை வச்சு உதுத்து விட்டுட்டு,
அப்படி கூட ஒரு அடி அடிக்கலாமோ?
ஆமாம் அடிக்கலாம். ஆனால் தண்ணியாக ஓடிடும், உதிராது.
ஆட தண்ணியாக ஓடிருமோ?
இப்போ தேங்காய்னா அது உதிரும், இது வந்து ஏழாம் பீஸில், அதனால் இது வந்து கட்டி இதாயிரும்.
சரி சரி,
அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியில் தான் மறுபடியும் கரைக்கணும்.
கண்ணில் கிடக்கூடாது.
ஆமாம்,
அது அப்படியே அடுப்பில் மட்டும் வெந்து கட்டி ஆயிரும்னு நினைக்கேன்.
இல்லை இல்லை நான் அதை மிக்சிக்குள்ளதுக்கு காமெடிக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரி, இப்போ நல்லா நைஸாக இது பண்ணியாச்சு. இனிமேல் அப்படியே என்ன பண்ண வேண்டியதா, இதில் போட்டு ஆட் பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம வந்து அதை அப்படியே வந்து இதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறோன்னா ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணுமே, அப்படியே வதக்கணுமோ?
பண்ணியாச்சா? இனிமே கொஞ்சம் திரிய கூட்டி வச்சுட்டு,
ஆ நல்லா தீயை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை என்ன பண்ணணும்னா கிண்டி விடணும். அப்படிதானே?
ஆமாம், அது கூட அந்த இது கூட சேரணும்ல குடல் கூட கொஞ்சம் அந்த தண்ணி இந்த இருக்குல்ல, அந்த தண்ணி கொஞ்சம் வத்துற அளவுக்கு அப்படியே போட்டணும்.
ஆமாம், இடுக்கி வச்சு பிடிச்சிக்கிட்டு. ஆமாம், அதனால் நல்லா அப்படியே வந்து என்ன பண்ணணும்னா இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
தண்ணி கொஞ்சோல இருக்கும்போது தான் மறுபடியும் மசாலா போடணும்.
மறுபடியும் வந்து மசாலா வந்து ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் நல்லா ஆயிலெலாம் ஊற்றி நல்லா வறுத்து இறக்கிட வேண்டியதான்.
உப்பு பாரு ஃபஸ்ட்டு எடுக்காதே, எந்த கிட்ட எடுக்கணும்
உப்பு போவோம் போடணும், உப்பு இல்லை வெறும் சப்புன்னு இருக்கு.
போதும்ல? அது பயமாக இருக்குது தாயி எனக்கு.
சொல்லுங்க.
ஆ, அப்போ குடல் நல்லா வசங்க.
இப்போ நல்லா குடலும் ரத்தமும் வசங்கின அப்புறம் அதுக்கு தேவையான மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, தேங்காய், அதுக்கப்புறம் பொடி சீரகம், வத்தல், இந்த மூணையும் வந்து நம்ம பச்சையாக வறுக்கல, அதை வந்து வறுத்து வச்சுருக்கோம்.
பொடி சீரகம், வத்தல். ஆஹா,
இப்போ போட போகிறோம். அரைச்சி வச்சுருக்கிறத பூ மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து அப்படியே நல்லா கிண்ட வேண்டியதான். எண்ணெய் தான், எண்ணெய் தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். இன்னும் எண்ணெயே ஊற்றலை.
ம், எண்ணெய், ஆ அது எண்ணெய் ஊற்றுறது இதுக்கு பிறகு தான்.
ஊற்றி அதுக்கப்புறம் தாளிச்செடுக்கணும். என்ன இது என்ன பண்ணுறியா? ஆப்பமாக சுடுறிய?
இப்போ இது கொஞ்சம் இப்படி இருக்கட்டும். வெளியில் வெங்காயக்காரர் வந்திருக்காரு, அதனால் இது கொஞ்சம் அப்படியே சிம்மில் இருந்து இதுங்கட்டும், நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ பார்த்துட்டு வாங்க. இது வந்து வெந்நி, உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது.
ஆமாம், நாங்கள் வெந்நி இல்லாமல் குடிக்க மாட்டோம்.
ஆமாம், வெந்நி கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணுங்க.
ஏன்னா எங்கள் உடல் நல்லா அப்படி.
இப்பொழுது மசாலையை போட்டு மசாலையை போட்டு கொத்து பரோட்டா போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
கொத்து குடல், குடல் கொத்து.
கொத்து கொத்து குடலை கொத்து பரோட்டா போட்டு கொண்டிருக்கிறார்கள். ரசம் காம்பினேஷன் இதுக்கு நல்லா இருக்கும்னே.
ஆமாம், இதுக்கு ரசம் வச்சு தான் சாப்பிடணும்.
ரசம்
இந்த மிளகு ரசம் வச்சிருவோம் டக்குன்னு.
எல்லாம் போதும். லேசாக உப்பு போடனா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா வேண்டாம், போட மாட்டாங்களாம்.
ஏம்மா உப்பு போட மாட்டேன். நீ உப்பு உப்புன்னு
நண்பர்களே, உப்பே இல்லாமல் சப்புன்னு தான் நண்பர்களே எனக்கு சாப்பாடு தராங்க.
அது எல்லா நோய்க்கும் நல்லது.
ஒரு உப்பு தர மாட்டேங்காங்க.
ம் கேட்டுக்கோங்க. ஒரு உப்பு தர மாட்டேங்க.
நம்மளே நம்மளே அனாதையாக கிடப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பையிலே தானே. ம் அதனால எனக்கு உப்பே இல்லாமல் தராங்க. நான் உலக்கு உப்பு போட்டு திங்கலாம், அதனால உப்பே இல்லாமல் தராங்க.
பாதவதி உப்பா இருக்க பாதவதி இப்படி சொல்றாங்களே என்னமோ நான் உப்பு.
நல்லா கரெக்டாக இப்போ கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ம் கரெக்டாக உன் வாய்க்கு உன் வாய்க்கே கரெக்டுன்னு எனக்கு உப்பாக தெரியுது.
தாங்க தாங்க.
குழம்பும் சரி கூட்டும் சரி உப்பாக தான் எனக்கு இருந்த மாதிரி.
ம் கரெக்ட் ஜம்முன்னு எனக்காக ஏற்ற மாதிரி வச்சுட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணால் ஊற்றுதான் தாய்.
ம் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ரசம் வச்சுருங்க. அப்படியா குடல் குழம்பு சாப்பிட்டுட்டு செமிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் காலையிலேருந்தே அதுக்காக பட்னியாக இருக்கேன் சாப்பிட்றதுக்கு. புட்டுலாம் நான் திங்கலை. அதனால் சீக்கிரம் ரெடி பண்ணுங்கள். சூப்பராகிட்டு நண்பர்களே. நீங்களும் இப்போ என்ன பண்ணணும், இதே மாதிரி செஞ்சு பார்க்கணும் சரியா?
உடல் தானே எண்ணெய் எண்ணெய்க்குமா.
ஆமாம், எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையாக இருக்குமோ. எங்கள் அம்மா வந்து எண்ணெய்ங்கிற பேரில் தண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
ஆமாம், நீங்கள் வந்து நல்ல நிறைய நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுங்கள்.
ம் ம்
இவங்க வந்து அது என்னது சூரியன் ஆயில்பாங்க. அங்கே சூரியன் ஆயில் நம்ம இதில் அவ்வளோவா விளையவே கிடையாது. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க பாரம்பரியமாக ரொம்ப வருஷமாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, சூப்பராக ரெடி ஆகிட்டு சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. இதுக்கு தாளிச்சிட்டிங்களா?
ஆமாம், இல்லை இல்லை தாளிக்கணும்.
தாளிக்கல, சீக்கிரம்.
நீ இப்போ
கரண்ட் அடுப்பில் ரசம் ரெடி ஆகி கொண்டு இருக்கின்றது. ரசமே நிறைய பேருக்கு நல்லா வைக்க தெரியாதாம்மா. நிறைய பேர் அதுக்கே டிப்ஸ் கேட்காங்க.
தக்காளி மசாலா மிளகு சீரகம் வெள்ளைப்பூடு தான். நான் வெள்ளைப்பூடு ஏந்தெல்லாம் வைப்பேன். முறையே போடவும் மறந்துட்டேன். அதான் இப்போ எண்ணெயை நசுக்கி தச்சு ரசத்துக்கு மிளகு சீரகம் குழம்பு தாளிச்சிட்டு தானே இதை தாளிக்கேன். ரசத்துக்கு எண்ணெய்
ரசம் ரெடி ரெடி ரெடி.
நைட்டு பேசிருக்காது.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் சமையல் செஞ்சு எடுத்துட்டு வரல. எடுத்துட்டு வாங்க வேகமா.
வாரந்தாயி அவசரப்படுத்தாத, இப்பதானே முடியுது.
ஆ எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது? ஆ ஒரு பொறுப்பு இல்லை.
என்ன முதலாளியம்மா மன்னிச்சிருங்கம்மா.
ஆ ஆ ஒரு பொறுப்புல எவ்வளோ நேரமா நானும் வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருக்கேன். என்ன இவ்வளோதான் வந்திருக்கு, மீதி எங்க?
வருது வருது வருதும்மா வருதும்மா, ரெண்டு ரெண்டா தூக்கிட்டு வரேன்.
சீக்கிரம். நல்லா டேஸ்டா செஞ்சிருக்கீங்களா?
அது நீங்க தின்னு பார்த்துட்டு தான்மா சொல்லணும்.
அதான் நான் குறை சொல்லாத அளவுக்கு நடக்க மாட்டீல.
அதான்ம்மா
ஆ பாருங்க நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு செஞ்சது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளாக் வரும், பார்த்து கொள்ளுங்கள். ஓகேவா? சரியில்லை நண்பர்களே, நம்ம ஒர்க்கர் வந்து ரொம்ப டிமாண்ட் பண்றாங்க, போனஸ் நிறைய கேட்காங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு சாப்பாடு என்ன பார்த்தோம்னா நம்மளுடைய சிவாஜி ரைஸ் சாதம்.
ஒன்று நான் வைக்கலாம்.
இல்லை மொதல் என்னன்னு காட்டிக்கிடும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண ஃபேவரேட் குடல் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் இரத்த பொரியல். தட்டை காமிங்கம்மா, ஃபேவரேட் நம்ம தட்டை காமிங்க, தட்டை காமிங்க. ஆ கீழே கீழே இறக்கி வைங்க உங்கள் ட்ரெஸ்.
பிங்க் பிங்க் தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு ஏன் ட்ரெஸ்.
ஆ பாருங்க, அழகான பிங்க் கலர், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபேவரேட் பிங்கம்மா. எனக்கு ரெண்டு தட்டு தாங்கம்மா.
ம் அதான் அந்த வீட்டு கூட தர நிறையா இருக்குல்ல.
ஆஹா, இதுவும் அழகா இருக்கு. பூ போட்டது ரொம்ப அழகா இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இதில் தான் சாப்பிட போறோம். நீங்களும் சாப்பிட வாருங்கள். அடுத்தது நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி.
வாழ்க்கையிலே சேலையோடு அவ்வளோ நேரம் இருந்திருக்கு.
ஆமாம் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா மற்ற நாள் அவங்க இப்படி தான் இருந்து சமையஸில் தான் சமைக்கிறதுனால இன்னைக்கு வீடியோவில் வந்து சமைக்கும் போது வாயில் சேலை தான், காட்டன் சேலை தான், பயங்கர வாயில் சாரி. அதுவே அவங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ஒத்துக்கலை. இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட வாருங்கள். சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சாச்சு.
ஐயோ கொஞ்சமாக வச்சா தான் சாப்பிட்டா.
சாப்பிட போறேன், நீங்களும் சாப்பிட வாருங்கள்.